இன்றைய Panjangam மே ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் திங்கட்கிழமை. ரேவதி நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். தேய்பிறை திரையோதசி திதி மதியம் இரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை, அதன் பிறகு சதுர்த்தசி திதி. சித்த யோகம். சிம்மம் மற்றும் கன்னிராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று மாத சிவராத்திரி, மத்ஸ்ய ஜெயந்தி. இன்றைய ராகுகாலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு சந்திரன். இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு சந்திரன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபோர் பிஎம்லேருந்து கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம், அதாவது மாலை ஐந்து மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரை சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபோர் பிஎம்லேருந்து கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு உங்களுடைய சுகத்தில் குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சாயந்தரம் அஞ்சே முக்கால் மணி வரைக்கும் சுக குறைவுன்னா உடனே வியாதி வரும், உடனே உடம்பு படுத்தும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு சௌகரியங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் ஏதாவது எலக்ட்ரானிக் ரிப்பேர் ஆகலாம், டிவி ரிப்பேர் ஆகலாம், இல்லை டிவி கனெக்ஷன் டிஸ் டிஸ்கனெக்ட் ஆகலாம். உங்கள் வீட்டுக்கு வர ஒயர் கூட உங்களுக்கு டிஸ்கனெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி ஏதாவது ஒரு சுக குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அல்லது வெளியூர் பிரயாணங்களில் தாமதம் ஏற்படும். அதாவது உங்களுடைய அசௌகரியத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் மனசும் உடம்பும் ஒரு விதமான சோர்வை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகாது. காரிய வெற்றி ஏற்ப ஏற்படுவதில் தாமதமாகும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அல்லது நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல வேண்டாத செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகளோ அல்லது உங்களுடைய தேவைகளுக்கு உண்டான முயற்சிகளிலோ தடுமாற்றம் ஏற்படும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது கோபத்தினால் விரயம் ஏற்படும். அந்த கோபத்தின் காரணமாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தவறானதாக இருக்கும். அதனால உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். ரிஷப ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு மரியாதையை பெற்றுத் தருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதன் காரணமாக பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்வதற்கும் பெரிய மனிதர்களின் அந்த சபையில உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலை ஐந்து மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள வர்றதுனால உங்களுக்கு கெடுபலன்கள் ஏற்படாது. ஆனால் நேர விரயம் ஏற்படும், காரிய விரயம் ஏற்படும். குறிப்பாக வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு பெருசாக எதிர்பார்க்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களை தள்ளி போடுவது புத்திசாலித்தனம். தந்தை வழியில இன்று செலவுகள் ஏற்படுறதுக்கோ அல்லது அரசாங்க வகையில சில செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. தாயாருடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படும் மாலைக்கு பிறகு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வரட்டு பிடிவாதம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். குறிப்பா உங்களுடைய பிடிவாதத்தின் காரணமாக பெற்றோரிடம் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலுமே உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளில் தடுமாற்றம் ஏற்படும். நீங்க ரெண்டு பேரும் உங்க கணவனையோ மனைவியோ கூட்டிட்டு எங்கேயாவது வெளியில போனோம்னா அது இன்னைக்கு தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது அந்த ட்ரிப் வந்து கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மாலை வரை சந்தோஷமா இருப்பீங்க. மாலைக்கு பிறகு சில தேவையற்ற செய்திகள் உங்க மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப கௌரவத்துக்கு பாதிப்பில்லை, உங்களுடைய சுய கௌரவத்திற்கும் பாதிப்பில்லை. பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்வதன் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதனால கையிருப்புகள் திடீர்னு கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வருது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு நாள் ஃபுல்லாக, ஒரு நாள் ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்னைக்கு காத்தாலேருந்து நாளைக்கு காத்தால வரைக்குமே உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு பதினஞ்சு நாளாக தூக்கமின்மையினால சஞ்சலப்பட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ரொம்ப நல்லா சூப்பராக தூங்குவீங்க, மன நிம்மதியோடு தூங்குவீங்க. எந்த விதமான அயற்சியும் இருக்காது, எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இன்று மாலை வரை உங்களுக்கு செல்வாக்கும் லாபமும் ஏற்படும், வியாபார அனுகூலம் ஏற்படும். மாலைக்கு பிறகு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மிதுன ராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இன்னைக்கு நாள் முழுவதும் தசமஸ்தானத்துல சாயந்தரம் அஞ்சே முக்கால் மணிக்கு மேல லாபஸ்தானத்துக்கு வராரு. இது ரெண்டுமே உங்களுக்கு அனுகூல லாபத்தை தரக்கூடிய இடமாக இருக்கிறதுனால இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியாக சில புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். புதுசாக கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் கற்றுக்கிற ஸ்டேஜில் இருக்கீங்க, என்ட்ரி லெவலில் இருக்கீங்கன்னா ரொம்ப நிறையா விஷயத்தை கற்றுப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுதல்கள் குவியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சற்று கடுமையான வேலைப்பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் நிறையா கற்றுக்கணும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற வேலையை முடிக்கலான்ட்டு மேலதிகாரிகள் கொஞ்சம் உஷ்ணமாக பேசுவாங்க. உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக உங்களுடைய தொழில் ரீதியான நீங்கள் வழக்கு ஏதாவது தொடுத்திருந்தால் அதில் காரிய வெற்றி ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நன்மைகள்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அங்கீகாரம் மற்றும் பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். கலை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய, மீடியா சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன மனசளவில் கொஞ்சம் லோவாக ஃபீல் பண்ணுவீங்க. அதற்கு காரணம் ராசிநாதன் நீச்சமாக இருக்கிறதுனால தான். ஆனால் முன்கோபத்தின் காரணமாக சில தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது சுப செலவுகள் அல்லது சந்தோஷமான செலவுகள் ஏற்படும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல இடமாற்றம் ஏற்படுறதுக்கு அல்லது வீடு மனை மாற்றம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில எதிர்ப்புகள் இருந்ததுன்னா அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபத்தை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தாயாரை பிரிந்து வாடும் குழந்தைகள், அதாவது அப்பா அம்மாவை விட்டுட்டு ஹாஸ்டல்ல இருக்காங்க இல்லை வெளியூர்ல இருக்காங்கன்னா இன்னைக்கு தாய் தந்தையரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதாவது சொந்த ஊருக்கு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றாரு. இதனால உங்களுக்கு சில அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா குடும்பம் சார்ந்த அல்லது தந்தை சார்ந்த அலைச்சல்கள். குடும்பத்துல யாராவது வயசானவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்களுக்காக அலைச்சலை சந்திப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திற்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். அவர்களுக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியான இடமாறுதல் அல்லது உத்தியோக ரீதியான வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதற்காக கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை தள்ளி வைத்துவிட்டு உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பண்ணுங்க. இன்னைக்கு கொஞ்சம் மனசுல ஒரு விதமான தடுமாற்றம், எரிச்சல் தன்மை ஏற்படும். யாருக்கிட்டையும் கோபத்தை காமிக்காதீங்க. அடுத்தவங்க சொல் பேச்சு கேட்டு நீங்க உணர்ச்சி வசப்படுறதை தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். குறிப்பாக மேலதிகாரிகள் சற்று கோபத்தோடு பேசுவாங்க இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும். சாயந்தரத்துக்கு மேலே தான் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நார்மல் கார்டியல் ரிலேஷன்ஷிப் வரும். அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்து அதிபதி சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை அல்லது எதிரான நபர்களின் வலுவை உயர்த்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. சற்று நிதானத்தோடு பேசுங்க. பண வருமானத்தில் குறைவில்லை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுவதில் இருந்து வந்த ஸ்திரத்தன்மை குறையறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. நட்சத்திரநாதன் நீச்சமா இருக்காரு. ராசிநாதன் சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போற போறாரு. அதனால இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் மன உளைச்சல், தேவையற்ற எண்ண விரயங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுனால தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். மாலைக்கு பிறகு மன நிம்மதியும் தொழில் ரீதியான சுகமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால குடும்ப விஷயத்தை வெளியில பேசாதீங்க, வெளி விஷயத்தை குடும்பத்துல பேசாதீங்க. குறிப்பா குழந்தைகள்கிட்ட பேசும்பொழுது சற்று நிதானத்துடன் பேசுவது நல்லது. வியாபார விஷயத்துல கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இது குடும்பத்துக்கும் அதிகமா பொருந்தும். ஆனா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனா தொழிலுக்குண்டான முதலீடுகளுக்கும் பண தேவைகளுக்கும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனா இன்னைக்கு எந்த விஷயத்தையும் முதலீடு செய்யாதீங்க. எந்த விஷயத்துக்கும் நீங்க முயற்சி எடுக்காதீங்க. ஏன்னா எடுக்கக்கூடிய முயற்சி தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை அல்லது உடன்பிறப்புகளுடன் கரு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எது பேசினாலும் இன்னைக்கு தேவையில்லாத பொல்லாப்பு வருங்க. அதனால பேசாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். உங்க ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை, பட் இந்த டென்ஷன் அல்லது வாக்குவாதம் உங்களுடைய ஆரோக்கியத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில அல்லது தந்தை வழி உறவினர்கள் வகையில உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் சாயந்தரத்துக்கு மேல உங்க தந்தையோட வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் உங்களுடைய வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். அதே சமயம் குடும்ப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு, அதாவது கண்ட்ரோல் இல்லாம செலவாகும். எதுக்கு செலவாகிறதுனே தெரியாது, தண்ணியாட்ட செலவாகும். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய குழப்பமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக மேல் அதிகாரிகள் அல்லது உங்களுடைய சக பணியாளர்களுடன் கருத்து மோதல் ஏற்படும். அதாவது நீங்க சொல்றதுல இருக்கிற நியாயத்தை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க உங்களை தேவையில்லாம குற்றஞ்சாட்டி பேசுவாங்க. இதனால உங்களுக்கு மன வருத்தம் அதிகரிக்கும். சிலர் கொஞ்சம் மனசு வீக்கா இருக்கிறவங்க அழுதுருவாங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க எதிர்த்து கேள்வி கேட்டு சஞ்சலத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்று இன்று உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மாலைக்கு பிறகு மன அலைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கன்னி ராசி. இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் சப்தமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் விஷயத்துல அல்லது உங்களுடைய வியாபார விஷயத்துல உங்களுடைய நண்பர்கள், சக பணியாளர்கள், வாழ்க்கை துணையின் உந்துதல் காரணமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அவர்கள் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. ஆனால் சாயந்தரம் நாலு ஐந்து மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு மேலே சந்திராஷ்டமம் துவங்கிறதுனால தேவையற்ற பேச்சுக்களை, அதாவது உங்களுக்கு உதவி செஞ்சவங்களையே உதாசீனப்படுத்தி பேசுவீங்க. அதனால உங்களுக்கு அவங்களுக்கும் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களை மன வருத்திக்க மாட்டீங்க, அடுத்தவங்களை நீங்க மன வருத்தி பேசுவீங்க. அதனால கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
பண விவகாரங்களில் தடுமாற்றம் ஏற்படும். கொடுத்த பணத்தையே திருப்பி கேட்குற மாதிரி சூழ்நிலை வரும். இல்லாட்டி நீங்கள் கொடுத்த செஞ்ச உதவியை திருப்பி சொல்லி காமிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சந்தோஷமாக இருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் கடந்த காலத்தில் நீங்கள் செய்த உதவிகளை பற்றி யோசிக்காதீர்கள், பேசாதீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மாலைக்கு பிறகு தந்தை வழியிலோ அல்லது உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்திலோ சில தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். குறிப்பாக பண விவகாரங்களில் தாங்க பிரச்சனையே. ஏன்னா என்றைக்குமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரத்துக்கு காரணம் ஒன்றா உங்கள் வாய், இல்லாட்டி உங்கள் பணம் பிரச்சனை. இது ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் நீங்கள் சொ சம்மந்தமே இல்லாமல் பேசுவீங்க. சம்மந்தமே இல்லாமல் அடுத்தவங்களை குற்றஞ்சாட்டி பேசுகிறது மனஸ்தாபத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி என்ன சந்தோஷமாக இருந்தாலும் வார்த்தைகளில் நிதானம் இருந்தால் தேவையற்ற பிரச்சனைகள் வராது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மனக்கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாருடன மனஸ்தாபம் இன்று சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஒன்றா உங்கள் அம்மா கூட சண்டை வரும், இல்லாட்டி உங்கள் அம்மாவோட ஆரோக்கியத்தினால சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலைக்கு பிறகு தடுமாற்றம் ஏற்படும். மாலைக்கு பிறகு மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுடைய கோபமான வார்த்தைகள் உங்களுடைய மேலதிகாரிகளின் எரிச்சலுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதாவது இன்னைக்கு பகலில் எந்த பிரச்சனையும் வராது. ஜாலியாக என்ஜாய் என்ஜாய் பண்ணுவீங்க, என்டர்டெய்னிங்காக இருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருப்பீங்க. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே அடுத்தவங்களுடைய பரிகசிப்புக்கோ அல்லது அடுத்தவங்களுடைய கோபத்திற்கோ ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக மேலதிகாரிகளாக இருந்தால் அவர்களால் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைக்கும், அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால உங்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற, குடும்ப நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பத்துல குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு ஒன்றா சாமியாரை பார்க்க போகிறது, இல்லாட்டி கோயிலுக்கு போகிறது, எங்கேயோ பேர் தெரியாத கோயில், ஒரு சின்ன கோயிலாக இருக்கும், அந்த இடத்துல ஆள் நுழைய ஆள் அரவமே இருக்காது, அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரணும்னு நினச்சிட்டு போயிட்டு வருவீங்க. இதனால் இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். வேலை நேரத்தில் கூட கோயில்களுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மாலைக்கு பிறகு கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த ஒரு மனஸ்தாபம் விலகிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நிதானமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கியம், கடன் பிரச்சனை, எதிரிகளின் தொல்லை இதெல்லாம் இருக்காது. அதை சமாளிக்க சமாளித்து வெளிவருவீர்கள். சமயோஜிதமாக செயல்படுவீங்க. மாலைக்கு பிறகு நண்பர்களால் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். புதிய நபர்களின் சந்திப்பு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களின் வருகை காரணமாக குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் உங்களை கிண்டல் பண்ணி பேசுவாங்க, கூட இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணி பேசுவாங்க. ஜாலியாக பேசும்பொழுது அதை சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஆனால் உங்களுடைய தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் யாரையும் விமர்சனம் பண்ணி பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் அமிக்கபிள் சுச்சுவேஷன், அமைதியாக நிலவரம் நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க பேசுற வார்த்தைகள் வந்து கொஞ்சம் நிதானமா பேசுங்க. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால பேசக்கூடிய வார்த்தைகள் உண்மையாக இருக்கும். ஆனால் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதிரிகளை உருவாக்கி கொள்வீர்கள். நிதானமாக பேசுவதன் மூலமாக எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். என்று நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். விருச்சிக ராசி. குழந்தைகள் விஷயத்தில் இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குழந்தைகளின் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குழந்தைகளுடைய கோபமான செயல்பாடுகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆக்சுவலாக நீங்களுமே கோபமாக இருப்பீங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, உங்கள் கூட யார் கூட இருக்கீங்களோ, அண்ணன் தம்பி கூட இருந்தாலும் சரி, இல்லை கலீக்ஸ் கூட இருந்தாலும் சரி, அவங்ககிட்டையும் கொஞ்சம் கோபத்தை காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த கூட கூட இருக்கிறவங்க உங்களை ஆலோசனை கொடுத்து உங்களுக்கு நல்ல நல்வழிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மனிதர்களை சந்தித்து அவர்களின் ஆசி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுடைய கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுவது நல்லது. மாலைக்கு பிறகு சில கடந்த கால கடன் சார்ந்த விஷயங்கள் மனசுல ஒரு அரிப்பை ஏற்படுத்தும், சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் அது சாதகமாக தான் இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இன்ஃபேக்ட் ஒன்று சொல்ல போனால் கிட்டத்தட்ட அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அடுத்தவங்களுடைய அட்வைஸ், கூட இருக்கிறவங்களுடைய அட்வைஸை கேட்டு நடந்தால் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த விருச்சிக ராசியில பிறந்த விசாகம், அனுஷம், கேட்டை இந்த இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் கூட இருக்கிறவங்க, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய மென்டார், உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, உங்களுடைய வெல்விஷர், இவங்க பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா நல்லது நடக்கும். அவங்கள உதாசீனப்படுத்திங்கன்னா உங்களுக்கு அவமானம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய, முர முரட்டுத்தனம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கும். உங்களுடைய எஃபர்ட்ஸை வந்து நீங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டால் தான் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு உண்டான ரிசல்ட் வரும். அதனால் கடினமான உழைப்பு தேவை. மேலாந்த வரைய வேலை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுலையோ, இல்லை செய்யக்கூடிய வேலையில் திருப்தியோ, இல்லை செய்யக்கூடிய வேலையில் மேலதிகாரிகளின் பாராட்டுதலையோ பெறுவதில் தாமதம் ஏற்படும். தாமதம் கிடைக்க பாராட்டுதல் கிடைக்காமையும் போகலாம். இன்று உங்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக சில குற்றச்சாட்டுகளோ அல்லது செலவுகளோ ஏற்படும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் அலைச்சலை ஏற்படுத்தும். நீங்கள் எதுக்காவது பிளான் பண்ணினீங்கன்னா அந்த பிளான் கொஞ்சம் காம்ப்ளான் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கொஞ்சம் அந்த இது அந்த பிளான்லேருந்து டீவியேட் ஆகிற மாதிரி இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மனத்தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று உங்களுடைய வேலை ரீதியான முயற்சிகளில் அலைச்சல் ஏற்படும். அதாவது காரியத்தில் தடை ஏற்படும், ஆனால் அலைச்சல் இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு நல்ல செய்திகளாக இருக்கும். நீங்கள் போன விஷயம் நடக்காது, ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அது சம்பந்தமாக வேறு ஒரு விஷயம் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அரசாங்க அங்கீகாரம் அல்லது அரசு மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சகோதர சகோதரிகள் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். கலைத்துறை நண்பர்கள் இன்று காரிய வெற்றி ஏற்படுத்திக் கொள்வார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுடைய கலை சேவையில் சில முக்கிய மாற்றங்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசையான கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான முயற்சிகளுக்காக எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாம் அலைச்சலை கொடுக்காலும் கொடுத்தாலும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அனுகூல பலன்கள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் அறிவார்த்தமாக செயல்படுவார்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். அவங்க என்னதான் சாதாரண விஷயமா இருக்கும், ஆனால் அதை பெருசு பெருசு பேசி பேசுவீங்க. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு அல்லது எதிர்பார்த்த அந்த ரெக்கமெண்டேஷன், ரெக்கக்னிஷன் இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே வரும். அதனால அது சம்பந்தமா உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கும் நாள் முழுவதும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுடைய அஃபீஷியல் சைட்லேருந்து சில பாராட்டுதல்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் அந்த பாராட்டுதல் வரத்துக்குள்ளார பகல் முழுவதும் உங்களை சக்கையாக பிழிஞ்சு எடுத்துருவாங்க வேலையை வாங்கி. அதனால் உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியான உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய நாள். மகர ராசி. இன்று மன சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய தனவரவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பத்துக்கு தேவையான பண வரவுகள், குடும்பத்தில் உறவுகளின் வரு வருகை போன்ற விஷயங்களால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். மன நிம்மதி ஏற்படும். சப்போஸ் எனக்கு குடும்பம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் அந்த குடும்பத்தை காட்டிலும் பெரிய உறவுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நல்ல நண்பர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகுகின்ற யோகமான நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல்லேருந்தே மத்தியானம் ஒரு பதினோரு மணிலேருந்தே அஃபீஷியல் சைட்லேருந்து உங்களுக்கு சற்று அதிக வேலை பளு ஏற்படும். ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. உங்களுக்கு நேரம் இருக்காது உங்களுடைய வீட்டு வேலையை பார்க்கறதுக்கு. தாய் தந்தையரின் தே தாய் தந்தையரின் தேவைகளை பார்ப்பதற்கு கூட நேரம் இருக்காது. அதே சமயம் பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் நிதானம் தவழும் நாளாக இருக்கும். குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பதும் உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அது உறவு சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம், இல்லை ரோட்டில் போகிறவங்க யாராவது ஒருத்தர் இத்தனை நாளாக உங்களை பார்த்தேனே இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு உங்களை குசலம் விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்களை பற்றின அறிமுகம் அவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அதாவது உங்களுடைய வழக்கு அல்லது உங்கள் பேரில் யாராவது தொடுத்த வழக்கில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். இதன் மூலமாக நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு குழந்தைகளுடன் அல்லது வாழ்க்கை துணையுடன் எங்கேயாவது அவுட்டிங் போவீங்க, ஷாப்பிங் மால், பீச்சு, ஏதாவது ஒரு இடத்துக்கு போவீங்க. ஏதாவது ஒரு மலை வாசஸ்தலங்களுக்கு டிராவல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். கும்ப ராசி. ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்கள்ல சந்திரன் இருக்கிறதுனால இன்று நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். பகல் வேளையில வார்த்தை விரயங்கள், மாலைக்கு பிறகு சந்தோஷமான அனுபவங்கள், உறவுகளின் வருகை, உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்களை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய எதிரிகளையும் நட்பாக்கி கொள்வதற்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஏன்னா எட்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காரு, எட்டாம் வீட்டு அதிபதி நீச்சமா இருக்காரு. ஸோ அதனால உங்களுக்கு வந்து எதிரிகளையும் நட்பாக்கி கொள்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. எதிரிகளிடம் சற்று நிதானத்துடன் பேசுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய படபடப்பான வார்த்தைகள் காரணமாக எதிரிகள் சற்று பயம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீ செவ்வாயோடு சேர்ந்த நீச்ச புதன் உங்களுடைய எதிரிகளுக்கு உங்கள் வார்த்தைகளை பயம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் பண விவகாரத்தில் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகளை வசூல் செய்வதற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு இன்று அனுகூலத்தை ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு நல்ல சந்தோஷமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுதல், உங்களுடைய கணவன் மனைவி உறவுல இருந்த சிக்கல்கள் தீருதல், இப்படி எல்லாமே சாதகமாக இருக்கு. ஆனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். முரட்டு பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. முரட்டுத்தனமாக யாருக்கிட்டையும் அதிக அதிகாரம் மமதையில் பேசக்கூடாது. நிதானத்துடன் பேசினால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற நல்ல நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலை விஷயமா இல்லை தொழில் விஷயமா எடுத்த ஒரு முக்கிய முடிவுக்கு நல்ல செய்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பகல் வேளையில் அதை பற்றி பேசி பேசி அங்கலாய்ப்பீங்க. வீட்டில் இருக்கிறவங்க காதுலெல்லாம் ரத்தம் வர அளவுக்கு நீங்கள் பேசுவீங்க. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே அந்த ச நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்களோ அந்த செய்தியை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பண வருமானம் ஏற்படும். மீன ராசி. ராசில நான்கு கிரக சேர்க்கை இன்று மாலை வரை. மாலை நா ஐந்து மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. தேய்பிறை சந்திரன் நினைப்போம். ஆனால் அந்த தேய்பிறை சந்திரன் உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். என்னதான் உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் மனஸ்தாபம் இருந்தாலும் இன்று குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விரயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தையின் ஆரோக்கியம், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக செலவுகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த வண்டி வாகன வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இன்னைக்கு வ சந்தோஷமா இருப்பீங்க. அந்த சந்தோஷத்தினால் செலவுகளை செய்வீர்கள். ஆனால் வருமானம் தொய்வை சந்திக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ ரீதியான தேவைகள் குறைகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்றது. அதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும். அதே சமயம் பண தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாறுதல் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். அதாவது சாயந்தரம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சாயந்தரத்துக்கு மேலே தான் நீங்கள் ஏதாவது ஒரு இட ஒரு வீட்டிலேருந்து உங்கள் வீட்டிலேருந்து வேற ஒருத்தர் வீட்டுக்கு போவீங்க, இல்லை வேற ஒருத்தர் வீட்டிலேருந்து உங்கள் வீட்டுக்கு வருவீங்க. இதனால் உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் மட்டுமல்லாமல் மனச்சோர்வும் அதிகரிக்கும். மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத எண்ணங்களுக்கு காரணம் என்னன்னா மனோகாரகன் சந்திரன் நீச்ச நீச்சஸ்தானத்தில் இல்லை, மறைவு ஸ்தானத்தில், அதாவது சனி பார்வையில் சந்திரன் பவர் இல்லாமல் இருக்காரு. அதனால உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.